மேம், இப்போ அவங்களுக்கான ஊதியம்னு ஒன்று வரும்போது நியாயமான ஊதியம்னு ஒன்று இருக்குல்ல.
ம் ம் ம்
இப்போ ஹீரோ ஹீரோயின்ஸுக்கு இப்போ சமீபத்தையே நான் கேள்விப்படுற விஷயமே அவங்க நல்லா பே வாங்குறாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. பட் என்ன அந்த ரெண்டாம் தர நடிகர்கள் இந்த கேரக்டர் ரோல்ஸ் அவங்களுக்கு ஊதியம் கிடைக்கிறது அப்படின்றது ஒரு அது எப்படி கன்ஃபார்ம் பண்ண போறீங்க மேம்? ஒரு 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 நல்ல ஊதியத்தை எப்படி இப்போ கம்மியாக இருக்கிறத இன்க்ரீஸ் பண்ணலாம், அதுக்கு ஏதாவது ஆக்ஷன்
இல்ல இல்ல முதல்ல வந்து ஊதியம் நிறைய கிடைக்குது, குறைவா கிடைக்குதுன்றதை தாண்டி அவங்களுக்கு முதல்ல வேலை கிடைக்கணும்.
வேலை
இப்ப எவ்வளவோ பேர் வேலை இல்லாம இருக்கிறாங்க. ஒரு ஒரு சிலர்கிட்ட நம்ம ஓட்டு கேட்கறதுக்காக ஃபோன் பண்ணும்போது அவங்க அவங்களுடைய குறைகளை குமுறல்களா சொன்னாங்க. ஓகே, சில பேர்லாம் இருபது நிமிஷம் அரை மணி நேரம் கூட பேசினாங்க. இப்ப நம்மளால உடனடியா அவங்களுக்கு தீர்வு கொடுக்க முடியலனாலும் நம்ம கேட்கணும், அவங்க என்ன சொல்ல வராங்கன்றதை கேட்கணும்னு நான் ரொம்ப பொறுமையா நான் போன்ல கேட்டுட்டு இருந்தேன், அவங்க என்னெல்லாம் பேசுறாங்கன்ட்டு.
பேசுறாங்க
கிட்டத்தட்ட அவங்களுடைய குமுறல்கள் எப்படி இருக்குன்னா, ஒண்ணுமே இல்லை மேடம், ரோட்ல சும்மா நடந்து போறோம் இல்லைங்களா, அந்த கேரக்டர் கொடுத்தா கூட போதுமே மேம் அவங்க சொல்றது. சோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர் கூட அவங்களுக்கு கொடுக்காம இருக்காங்க. இப்ப நம்ம வந்து ஒரு நடிகர் அப்படின்னு ஒரு அங்கீகாரம் வாங்கிட்டு நம்ம நடிச்சுட்டே இருந்துட்டு அதுக்கப்புறம் நமக்கு வாய்ப்பு வரலன்னா நமக்கு தெரியிற தொழில் நடிப்பு மட்டும்தான்.
நடிப்பு
என்ன பண்ணுவாங்க? இன்னும் நிறைய பேர் வேற வேலைகள்லாம் போயிட்டாங்க.
ஆ
ஓகேங்களா, இது சரி வராது, இந்த ஃபீல்டு நமக்கு சரி வராது, நமக்கு வாய்ப்பு வராத ஃபீல்டுல நம்ம ஏன் இருக்கணும்ட்டு நிறைய பேர் போயிட்டாங்க.
Serial
அப்படிப்பட்டவங்க மேம் இந்த இந்த இதை விட்டே நாங்க போயிட்டோம் அப்படின்னும் போது எதுக்கு மேம் ஓட் பண்ணிட்டு, சில லைஃப் மெம்பர்ஸ் கூட இதை சொன்னாங்க.
அப்படின்றது
ஓகே, அப்போ வாய்ப்பே இல்லை அந்த இடத்துல அப்படின்னும் போது என்ன பண்ண முடியும்? முதல்ல வாய்ப்புகள் கிடைக்கணும், அப்புறம் தான் அதிக சம்பளம் குறைந்த சம்பளம்லாம். அது முதல்ல வாய்ப்பு, எனக்குன்னு வேலைன்னு ஒரு விஷயம் வந்து எனக்கு நிரந்தரம் ஆகணும்.
ஓகே
நிரந்தரம்ன்றது வந்து இந்த இந்த நம்ம இந்த தொழில் பொறுத்த வரைக்கும் நிலை இல்லாதது, நிரந்தரம் இல்லாதது.
என்ன இது
ஆனாலும் அவங்களுக்கு கிடைக்கக்கூடியது ஒரு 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 மாசத்துல ஒரு அஞ்சு நாள் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு ப்ராஜெக்ட்ல இருந்து, அவங்களுக்கு அது பெரிய விஷயம். அந்த மாதிரி அவங்க ஒரு ரெண்டு ப்ராஜெக்ட் மூணு ப்ராஜெக்ட் பண்றாங்கன்னா அவங்க ஓரளவு அவங்க வருமானத்தை சரி பண்ணிக்க பாத்துக்க முடியும்.
பார்த்து பார்த்துப்பாங்க. ஓகே மேம், ஒரு சைடு பார்த்தோம்னா வேலை இல்லைன்றது ஒரு சைடு பிரச்சனை, இன்னொரு சைடு பார்த்தோம்னா என்ன நிறைய நேரம் வேலை வாங்குறாங்கன்றது இன்னொரு பிரச்சனை.
அதுதான் இங்க.
இப்போ தீபிகா படுகோன் கூட சொல்லியிருப்பாங்க, ஒம்பது மணி நேரம் தான் என்னால் வேலை செய்ய முடியும், அதுக்கப்புறம் முடியாது, இப்போ முக்கியமாக விமன் இருந்தாங்கன்னா இதை பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க.
ம் ம்
இப்போ சீரியல்லையுமே அந்த விஷயம் இருக்குது, எக்ஸ்ட்ரா டைம் போகிறாங்க, அதுக்கான ஊதியம் இப்போ பெருசாக கிடைக்கிற, எக்ஸ்ட்ரா பே பண்ண மாட்டேன்றாங்க.
ம்
இந்த ஒரு ரெண்டு மூணு ஆர்டிஸ்ட் சொல்லியிருந்தாங்க, ரொம்ப நேரம் போகிறாங்கப்பா அப்படின்னு. இதை எந்த அளவு நீங்கள் பார்த்துக்க போறீங்க?
இப்ப நாங்க அந்த விஷயத்தையும் கொண்டு வந்திருக்கோம். இப்போ நமக்கு வந்து சின்னத்திரை நடிகர்கள் பொறுத்த வரைக்கும் ஒரு கால் ஷீட்னா நைன் டு நைன், காலையில ஒன்பது மணிக்கு வித் மேக்கப்போட கேமரா முன்னாடி வந்துட்டாங்கன்னா அதோட நைட்டு ஒன்பது மணி வரைக்கும் அவங்களுக்கு இருக்கு.
இப்போ பொதுவா வந்து ஒன்பது மணிக்கு மேல ஒர்க் பண்றாங்க டெக்னீஷியன்ஸ்னா அவங்களுக்கு அவங்க சார்பா பெப்சி சார்பா அவங்க சார்பா வந்து அவங்களுக்கு அதுக்கான ஒரு வருமானத்தை கொடுத்துட்றாங்க. ஆனா ஆர்டிஸ்டுங்கன்னு வரும்போது இல்லை இல்லை அப்படின்னும் போது இப்ப நம்ம என்ன முடிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னா, இப்போ ஒன்பது மணிக்கு மேல யா எந்த ஆர்டிஸ்ட்லாம் ஒர்க் பண்றாங்களோ, எவ்வளவு நேரம் ஒர்க் பண்றாங்களோ அதை கணக்கிட்டு அவங்களுக்கு பாதி நாள் வருமானமோ இல்ல நிறைய நேரம் ஒர்க் பண்ணும்போது அவங்களுக்கு முழு நாள் இன்னும் ஒரு நாள் ஊதியம் எக்ஸ்ட்ரா ரெடி பண்ணி கொடுக்கணும் இவ அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தை நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதனால ஒன் ஒன்பதுக்கு மணிக்கு மேல ஒர்க் பண்ணக்கூடிய ஆர்டிஸ்டுங்களுக்கு கட்டாயம் ஊதியம் கிடைக்கும்.
அதுல எந்த விதமான சந்தேகம்?
ஆமா, அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அந்த அதுக்கான முயற்சிகள் எல்லாம் நாங்க எடுத்திருக்கோம். சோ கட்டாயம் வரும்போது அவங்களும் வந்து ஒரு சிலர் வந்து சொல்லிட்டாங்க, ப்ரொடக்ஷன் சைட் சொல்லிட்டாங்க அப்படிங்கறது ஒபே பண்ணி சில பேர் ஒர்க் பண்ணுவாங்க. சில பேருக்கு ஒர்க் பண்ணவே முடியாது. ஏன்னா கொஞ்சம் லேட் நைட் ஆகும்போது அவங்க அடுத்த நாள் காலையில வேற ஒரு ஷூட்டு போய் ஆகணும், சில வேலைகள்லாம் பார்த்தாகணும். இப்போ ஒன்பது மணிங்கிறதே கொஞ்சம் அதிகமான நேரம் தான். அதையும் தாண்டி பண்ணும்போது அவங்க எப்போ போய் படுத்து சாப்பிட்டு தூங்கி திரும்ப எப்போ அடுத்த நாள் வரணும் எல்லாமே அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இப்போ இந்த மாதிரி ஒரு வருமானம் கொடுக்கப்படுது அப்படின்னும் போது அவங்க அதை சந்தோஷத்தோட செய்வாங்க எல்லாருமே.
கண்டிப்பா.
அது எல்லாருக்குமே அது யோசிக்கணும். ஒண்ணு ஒன்பது மணிக்குள்ள இவங்க அதை ஷூட்டிங் பிளான் பண்ணி முடிச்சுக்கிட்டோம். அப்படி இல்லை கொஞ்சம் அதிகமா ஆகுது அப்படின்னும் போது பண்ணலாம். ஏன்னா ஒரு ஆர்டிஸ்ட் கோஆப்ரேட் பண்ணாங்க, ஒரு ஆர்டிஸ்ட் கோஆப்ரேட் பண்ணல அப்படின்னு ஆர்டிஸ்டுங்க மேலேயே ஒரு ஒரு அதிருப்தி இல்லாம இது மாதிரி பண்ணும்போது அதுவும் ஒரு ஃபார்மேட்டுக்கு வரும்.
ஓகே மேம், இப்போ பேசுனது எல்லாமே காலங்காலமாக இருக்கிற பிரச்சனை, அப்ப கடந்த ஒரு அஞ்சு பத்து வருஷமாவே இருக்கிற பிரச்சனை தான் அது.
ரொம்ப வருடங்களாவே இருக்கு இந்த பிரச்சனை.
ரொம்ப இந்த பிரச்சனைங்க மேம். இப்போ புதுசாக நீங்கள் எதாவது கொண்டு வர போறீங்கன்னு இருக்கா மேம்?
உம்
யாருமே யோசிக்காதது இது பண்ணால் நம்ம சங்கத்து உறுப்பினர்களுக்கு ஏதாவது உதவியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஏதாவது?
இப்ப இப்ப நான் சொன்ன இந்த விஷயமே இது வரைக்கும் யாரும் கொண்டு வரல. இப்ப ஒன்பது மணிக்கு மேல வேலை செய்யறவங்களுக்கு ஊதியங்கிற விஷயமே இப்ப நம்ம தான் கொண்டு வரோம். அதுவே அவங்களுக்கு ஒரு பெரிய பெனிஃபிட்ஸ் தான். அதுக்கப்புறம் வந்து இன்னும் ரெண்டாவது விஷயம் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஆர்டிஸ்ட் வந்து கார்டு எடுத்திருக்கணும். சங்கத்துல முதல்ல நீங்க உறுப்பினரா ஆயிருக்கணும். அந்த அங்கீகாரம் பெற்றிருந்தாதான் நீங்க நடிக்க முடியும்.
ஓகே.
அந்த மாதிரி ஒரு விஷயத்தையும் கொண்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்கா நம்ம கிட்ட வந்து ரெண்டாயிரத்தி நூறு கிட்ட உறுப்பினர்கள் நம்ம கிட்ட இருக்காங்க. முதல்ல அவங்களுக்கான வேலை வாய்ப்புகள்ல நம்ம இறங்கணும். இப்ப வெளியூர் ஆர்டிஸ்டா ஓகே நீங்க கார்டு எடுத்துட்டு நடிங்க கட்டாயம்.
ம் அந்த மாதிரி.
ஆமா, அந்த அந்த விஷயங்கள்லாம் வந்து இது வரைக்கும் யாரும் கரெக்டா சொன்னாங்களே தவிர செயல்படுத்தல இல்லையா? நாங்க செயல்படுத்தணும் அப்படின்னு தான் கொண்டு வரணும்னு இருக்கும்.
ஓகே மேம். மேம் ஒவ்வொரு முறையும் ஒரு புது நிர்வாகம் வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, இதுக்கு முந்தின நிர்வாகம் என்னென்ன தப்பு பண்ணியிருக்காங்கன்றதை வெளி உலகத்துக்கு சொல்லுவாங்க.
ம்
இப்போ எக்ஸாம் ஊழலாக இருக்கட்டும், ஏதாவது அமௌண்ட்டு வந்து கையாடல் பண்ணிட்டாங்க அப்படின்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி எக்ஸ் எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க ஓப்பனாக சொல்லலாம்.
ம்
நீங்கள் பழைய டீமோட சேர்ந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கீங்களா, இல்லை அவங்க பண்ணுற தவ தவறுகள்லாம் வெளியே சொல்லலாம் அப்படின்ற மாதிரி?
இல்ல, இப்ப இது என்னன்னா, இப்போ நம்ம வெவ்வேறு அணியா நம்ம போட்டியிட்டா கூட நம்ம எல்லாம் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க தான்.
கண்டிப்பாக.
ஓகே, நீ இப்படி பண்ணிட்ட, இந்த தவறு பண்ணிட்ட, இது பண்ணிருக்க கூடாது, நம்ம வந்து அதை அதை வந்து நம்ம எடுத்துக்க கூடாது.
அவங்க கிட்ட ஏதாவது நல்ல விஷயம் இருந்தா கூட கலந்து பேசணும். இப்ப கூட ஒரு நாங்க மீட்டிங் முடிச்சுட்டு வந்தோம். முன்னாடி இருந்த அணி அணியை சேர்ந்தவங்களும் உட்கார்ந்து இருந்தாங்க, பேசினாங்க, சில விஷயங்கள்லாம் சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது இதுதான் ஒரு ஆரோக்கியமான வந்து ஒரு செயல்பாடா இருக்கும் நம்ம கொண்டு போறதுக்கு. அவங்க கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்கள், அவங்க சொல்லக்கூடிய அறிவுரைகள் கூட நம்ம எடுத்துக்கணும். இப்ப போன பீரியட்ல சில விஷயங்கள் நல்லா இல்ல அப்படின்னு நமக்கு தெரிய வருது, தெரிஞ்சிருக்கு அப்படின்னும் போது அந்த விஷயங்கள் கூடுமான வரைக்கும் நம்ம அவாய்ட் பண்ணிடணும். அவாய்ட் பண்ணிட்டு நம்ம நிர்வாகத்தை நம்ம எப்படி சரிவர கொண்டு போக முடியும். இங்க ஆர்டிஸ்டுங்களுடைய வேலை வாய்ப்பு ரொம்ப பிரதானமான ஒரு பிரச்சனையா இருக்கு இல்லையா?
கண்டிப்பா.
அதை முதல்ல கை கையில எடுக்கணும். அதுதான் நாங்க மைண்ட்ல வச்சிருக்கோம்.
அது எப்படி பேசலாம்னு இருக்கீங்க மேம்? ஏன்னா ஒவ்வொரு மெம்பருக்குமே வாய்ப்பு கிடைக்கிறது, அதை என்ஷூர் பண்றது ரொம்ப பெரிய விஷயம். அது எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருக்கான்றதை என்ஷூர் பண்றது.
ஆமா,
ஏன்னா எல் நீங்களும் தனியாக ஷூட்டிங்ல பிஸியா இருப்பீங்க, அதை முடிச்சுட்டு வந்து சங்கத்து வேலைகள் பார்க்க வேண்டியதா கூட அதை என்ஷூர் பண்றதுன்னு ஒன்று இருக்குல்ல. ஓகே, உங்களுக்கு கிடைச்சிருக்கு, அது எப்படி அது எப்படி
இல்ல அதுதான் அதுதான் நாங்க வந்து அதுக்கு தனி ஆப் மாதிரி போட்டு ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு ஏஜ் கேட்டகரியில உள்ளவங்க, ஒவ்வொரு கேரக்டர் எந்த மாதிரி எல்லாம் செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருக்கக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி நூறு ஆர்டிஸ்டுங்களையுமே அந்த கேட்டகரி, அது ஒவ்வொரு கேட்டகரியா நம்ம பிரிச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இப்ப இப்ப சேனலோட நம்ம வந்து பேசி சுமூகமான ஆஹ் ஒரு தீர்வு கிடைக்கும் போது இது எல்லாமே சாத்தியப்படும். இப்ப சேனல் ஒரு முடிவெடுக்கிறாங்க, ஒரு கேரக்டர் இவங்க இருந்தா பெட்டரா இருக்கும்னு அவங்க நினைக்கிறாங்கன்னா அவங்க சங்கத்துக்கு வந்து எங்களுக்கு இந்த மாதிரி தேவைப்படுறாங்கன்னா சங்கத்துல இருந்து ஒரு ஆட்கள் கொடுக்கும் போது அதுக்காக நாங்க டீம் டீமா தான் பிரிக்கிறோம். அப்படின்னும் போது சுலபமா முடியும். இதுல முக்கியமா வந்து சேனல்ஸ்ல இருக்கிறவங்க ஆஹ் இதுக்கான ஒரு ஒரு முக்கிய முடிவு எடுக்கிற ஒரு இடத்துலதான் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் நம்ம ரெண்டு பேருக்கும் வந்து சுமூகமான ஒரு உறவுகள் இருக்கிற பட்சத்துல எல்லாமே நல்லா நடக்கும்.
ஓகே
இமீடியட்டா அவங்களுக்கு தேவையான ஆர்டிஸ்ட் நம்மளால கொடுக்க முடியும், இமீடியட்டாவும் கொடுக்க முடியும். அந்த மாதிரியான ஒரு பிளான் தான் இருக்கு. ம்
மேம், இப்போ ஒவ்வொரு சங்கமும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஃபினான்ஷியலி ஸ்ட்ராங்காக இருக்கணும். எந்த சங்கமாக இருந்தாலும் அவங்களுக்கு வருமானம் வரணும்.
ம்
ஏன்னா காசு இருந்தால் தான் ஏதாவது உதவி பண்ண முடியும். நம்ம மெம்பர்ஸ் கஷ்டப்பட்டாங்கன்னா உதவி பண்ண முடியும்.
ம்
அப்படின்றப்ப சங்கத்தோட ஃபினான்ஷியலை ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு என்ன மாதிரி பிளான்ஸ் வச்சுருக்கீங்க?
இப்போ இப்போ வருடாந்திர சந்தான்னு சொல்றோம் இல்லையா, அது வந்து இப்போ ஓட் போட்டவங்களையே சில பேருக்கு வந்து ஓட் போட முடியாத ஒரு நிலை வந்துடுது.
ஆ sir.
ஏன்னா அவங்க வந்து வருடாந்திர சந்தா செலுத்தாம இருந்தாங்க.
Okay
ஓகேங்களா? ஒரு சிலர் வந்து சொன்னது எங்களுக்கு இன்டிமேட் பண்ணல. இப்போ ஒருத்தவங்க நமக்கு சொல்றாங்களோ சொல்லலையோ, இதுல வந்து ஒரு ஆர்வம் வந்து ஒரு ஆர்டிஸ்டுக்கே இருக்கணும். இப்போ ஓட்டு போட வரணுங்கிற ஆர்வம் இருக்கணும். புரியுது, நிறைய பேருக்கு அதனுடைய அதிருப்தி இருக்கத்தான் செய்யுது. இது கரெக்டா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு உறுப்பினர்களுடைய வருடாந்திர சந்தா கரெக்டா செலுத்தும் போது, அவங்க உறுப்பினர் கார்டு எடுக்கும் போது அதுல வந்து அவங்க ரன் ஆகிறதுக்கான ஒரு வருமானம் வரும்.
okay
அப்புறம் நிறைய பேர்கிட்ட இருந்து நம்ம ஸ்பான்சர் கேட்கலாம்.
okay
இப்ப தன்னார்வலர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் கொஞ்சம் முன் வருவாங்க. நம்ம ஆர்டிஸ்டுங்களுக்கு பண்றோம் அப்படின்னும் போது வருவாங்க. நிறைய கலை நிகழ்ச்சிகள் மூலமாவும் நம்ம வந்து அதுக்கானது உண்டானது நம்ம பண்ணலாம்.
ஓகே.
இப்படி இப்படி சில விஷயங்கள் நம்ம பண்ணி தான் நம்ம சங்கத்தை கொண்டு போக முடியும்.
Okay ma'am.
ஆமா, அது மாதிரி எங்களுடைய சங்கத்துல வந்து நாங்க எடுத்திருக்கக்கூடிய முடிவு வந்து எங்களுடைய கணக்கு வழக்குகள் ஆஹ் ரொம்ப வெளிப்படைத்தன்மையா இருக்கணும், இருக்கும்.
வெளிப்படை. ஓகே. இருக்கும்.
யார் வேணாலும் இப்ப சங்கத்துல வந்து யார் வேணாலுமே கேள்வி கேட்கலாம், ஒவ்வொருத்தருக்கும் உரிமை இருக்கு.
ஓகே.
நீங்க இப்ப எவ்வளவு உங்ககிட்ட இப்ப போன பீரியட்ல இருந்தவங்க எங்க கிட்ட ஒரு சர்டன் அமௌண்ட்டோட ஒப்படைப்பாங்க. இப்ப அதுல இருந்து தான் நாங்க கணக்கு தொடங்கி ஆகணும்.
ஆமாம் ஆமாம், கண்டினியூ பண்ணுற மாதிரி
சோ அப்ப எங்களுக்கு எக்ஸ்ட்ராவா எதுல எதுல இருந்து வருமானம் வந்தது, இப்ப இருந்ததுல நாங்க என்ன செலவு பண்ணிருக்கோம், இந்த மாதிரி விஷயங்கள் யார் வேணாலும் சங்கத்துல வந்து கேள்விகள் எழுப்பலாம்.
கேட்கலாம்.
அங்க அப்படியே தான் நோட் புக் எல்லாமே இருக்கும். சோ பார்க்கலாம், வெளிப்படைத்தன்மையாக இருக்கும்.
இப்படி ஓகே, இது பிரச்சனை எதுவும் இருக்காது.
அதனால எந்த எதுவும் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை.
ஓகே. இப்போ சமீபம் பார்த்தோம்னா நம்ம டீம் எல்லாரும் போய் சேர்ந்து விஜய் சேதுபதி சார் பார்த்துருக்கீங்க. அவர் என்ன சொன்னார் இந்த மீட்டிங் எதற்காக?
ம் ஆஹ் நாங்க வந்து எல்லாருமே வாழ்த்துகள் பெற்றோம்.
ஓ
அது அவருக்கு ரொம்ப சந்தோஷம். விஜய் சேதுபதி சார் வந்து அவரே சொன்னார், இந்த மாதிரி நான் சீரியல்ல இருந்து தான் நானும் திரைப்படத்துக்கு திரைப்படத்துக்கு வந்தேன் அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு எங்களுக்கு எல்லாருக்குமே வாழ்த்து சொன்னாரு.
அந்த ஆமாம் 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 ஆமாம்.
அவரை பர்சனலாகவும் நாங்க இந்த மாதிரி விழாவுக்கு வரணும் அப்படின்னு இன்வைட் பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பா வருவாங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்கு.
ஓகே மேம், இன்னொரு எல்லாருக்கும் தோணுன கேள்வி என்னன்னா, நம்மளோட குஷ்பு மேம் அப்புறம் ராதிகா மேம் ரெண்டு பேருமே சீரியலோட மிகப்பெரிய ஆளுமைகள்.
ம் ம் ம்
அவன் இங்கே கொஞ்சம் ரொம்ப பெரிய ஆளுமைகளாக தான் இருந்திருக்காங்க.
கண்டிப்பா. ம்
பட் ஆனால் அவங்களோட பேட்டியோ பேச்சோ எதுவுமே பெருசாக வெளியே வந்த மாதிரி தெரியல இந்த எலெக்ஷன் பற்றி. அவங்கக்கிட்ட எதாவது பேசுனீங்களா? அவங்க ரிசல்ட் பார்த்துட்டு என்ன சொன்னாங்க உங்ககிட்ட?
நாங்க எதுவும் பேசல.
ஓகே.
நீங்க ஏதாவது பேசியிருக்கீங்களா இது சம்பந்தமா?
இல்லை இல்லை
நீங்க பேசியிருக்கலாமே.
இல்லை ஐ மீன் என்ன சொல்றது, ராதிகா மேம்னா சீரியல்ல இருந்திருக்காங்க, அவங்க ஏதாவது உங்கள்கிட்ட பே
மேபி அவங்க ஏதாவது வேலைகள்ல பிஸியா இருந்திருக்கலாம்.
ஓகே.
உம் கண்டிப்பா நாங்க சந்திக்காம இருக்க மாட்டோம், கண்டிப்பா போய் சந்திப்போம். அப்படின்னும் போது அவங்க அவங்க இதை பத்தி எந்த விஷயமும் அவங்க இது வரைக்கும் சொல்லலை. மேபி சொல்லலாம், தெரியல.
நீங்க சமீபமா குஷ்பு மேம் பார்த்த
ஆமா, நாங்க வந்து ஆதரவு கேட்க நாங்க போ போவோம் இல்லையா.
போனோம், ஆ என்ன என்ன சொன்னாங்க?
குஷ்பு மேம் ஒரு பெரிய ஆர்டிஸ்ட், நல்ல ஆர்டிஸ்ட். அவங்க இங்க இருந்துட்டு இருந்தவங்க. அவங்க கிட்ட ஆதரவு கேட்கறதுக்காக நாங்க போயிருந்தோம், போய் பார்த்தோம்.
ஓகே தான்.
உம்
என்ன ரிசல்ட் பார்த்துட்டு ஏதாவது ஃபோன் ஃபோன் ஏதாவது பண்ணாங்களா?
இல்ல, பண்ணல. ஒருவேளை எங்க டீம்ல இருக்க யாருக்காவது பண்ணியிருக்காங்களான்ற அந்த விவரம் எனக்கு தெரியல. ஆஹ் தெரியல. நீங்க யாராவது இனி ஏதாவது விஷயங்கள் சொன்னாதான் எங்களுக்கு தெரியும்.
கேட்டதா?